ஹாய் செல்லக்குட்டீஸ், என்னதான் பல்லாயிரம் லட்சம் கணக்கான டிவி சீரியல்கள் இருந்தாலும் பல்லாயிரம் ஹீரோக்கள் இருந்தாலுமே ஒரு சில ஹீரோக்கள் மட்டுமே என்றைக்கும் நம்ம மனசில் வந்து மறக்க முடியாத அளவுக்கு வந்து ஆழமாக பதிஞ்சிருவாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட அசாத்தியான அசத்தலான நடிப்பு தான். ஸோ அப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து அப்போலிருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக மக்கள் மனசில் நீங்கா இடம் பிடிச்ச ஒரு 3 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் சீரியலின் தங்க மகன் அந்த விருதுக்காக வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க இவங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நாமினேஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருமுருகன். இவரை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது இல்லை. மெட்டி ஒலி, நாதஸ்வரம், கல்யாண வீடு அப்படின்னு சொல்லிட்டு மறக்கவே முடியாத ஒரு சீரியலை கொடுத்தவர் வந்து திருமுருகன். அது மட்டும் இல்லாமல் இவரோட ஆக்டிங் இந்த சீரியலில் வந்து ஆக்டிங் வைஸ் ஒரு நடிகருக்கு வந்து முக அழகு வந்து முக வசீகரம், முக அழகு எல்லாமே கண்டிப்பாக தேவை, அவங்க தான் மக்கள் மத்தியில் வந்து சைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டையே உடச்சி சாதிச்சு காட்டினவர் திருமுருகன். இவர் முக அந்த அவுட்லுக் வந்து அவ்வளோவா நல்லா இல்லைனாலுமே இவரோட அசத்தலான நடிப்பில் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு அடிமை. ஈவன் நான் முதற்கொண்டு இவர் இப்போ சீரியல் வந்து எதுவும் இல்லை, நடிக்கலை, இது பண்ணல அப்படின்னாலுமே இன்னுமே அவரை பற்றின நினைப்பு வந்து நம்மளை விட்டு போகலை. எப்படா அவர் சீரியல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மிஸ் பண்ணுறோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் ஒரு திறமையான ஒரு அசத்தலான வந்து நடிப்பை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இவர் தான் இப்போதைக்கு வந்து முதல் இடத்துல வந்து இருக்கார். கண்டிப்பாக அவர் வந்து இதுக்கு ஓகே தான். அடுத்ததாக யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சீவ். இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமதி செல்வத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட நடிப்பை வந்து மறக்கவே வந்து முடியாது. அப்படி ஒரு நடிப்பை கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் ஜீ தமிழில் யாரடி நீ மோகினி சீரியல்லையும் வந்து நடிச்சிருப்பார். ஸோ இதெல்லாம் இவரது மறக்க முடியாத ஒரு சீரியல்கள். ஸோ இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல திறமை வாய்ந்த நடிகர். இன்னும் இவருக்கும் வந்து நிறைய ரசிகர்கள் என்றைக்குமே அவர் சீரியலில் வந்து அதிகமாக நடிக்கலனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே இவருக்கு பல லட்சக்கணக்கில் வந்து ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அடுத்ததாக யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜ். இவர் ஜீ தமிழ் செம்பருத்தி சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஆக்டிங் வந்து வேறு லெவலில் வந்து இருக்கும். நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜோட திறமை வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு தெரிய வந்ததே செம்பருத்தி சீரியல் மூலமாக தான். அதுக்கப்புறம் இப்போ கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியலையும் கலக்கு கலக்குன்னு வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சீரியலுக்கு கிடைச்ச 3 முத்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இந்த 3 பேர்த்தில் தமிழ் சீரியலின் தங்க மகன் அப்படிங்கிற விருது வந்து யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை நான் உங்கள் கையில் வந்து ஒப்படைக்கிறேன். நீங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து யாருக்கு வந்து இந்த விருதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட நேமை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா 3 டேஸ். இந்த 3 டேஸ் முடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வாக்குகள் எண்ணிக்கையில் வந்து முதல் இடத்துல இருக்கிறாங்களோ அவங்க தான் தமிழ் சீரியலின் தங்க மகன் அப்படிங்கிற விருதை வந்து கொடுக்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு யாருக்கு ஓட்டு போடுறதுனே தெரியல. எனக்கு 3 பேருமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து யாரையும் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அதேமாரி ஒருத்தர் வந்து எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். ஸோ என்னுடைய ஓட்டு வந்து இந்த 3 பேர்த்துக்குமே இருக்குது. 3 பேர்த்துக்குமே நான் ஒவ்வொரு வாக்கு என்னுடைய வாக்கை வந்து சேர்த்திப்பேன். ஸோ மக்களோட வாக்குகளை வந்து பார்க்கலாம் யாருக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு, யார் இந்த விருதை வந்து தட்டி தூக்குறாங்க அப்படிங்கிறத உங்களோட சேர்ந்து நானும் வந்து ஆவலோட வந்து காத்துட்ருக்கேன். ஸோ 3 டேஸ்க்கு அப்புறம் இதோட வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.